டிரோன் தீதி திட்டம் விவசாயத்துறையில் பெண்களின் பங்களிப்பை அதிகரிக்கும் வகையில் பிரதமர் அவர்களால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர் முப்பதாம் தேதி இத்திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டது. இத்திட்டத்தின் மூலம் மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு பதினஞ்சாயிரம் ட்ரோன்களை ரூபாய் ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தோரு கோடி முதலீட்டில் வழங்க உள்ளது. இத்திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் அடுத்த மூன்று ஆண்டுகளுக்கு செயல்பாட்டில் இருக்கும். இத்திட்டத்தின் செலவு ரூபாய் ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஓரு கோடி ஆகும். இந்த திட்டம் பெண் சுய உதவிக் குழுக்களுக்கு ஆளில்லா விமானங்களை வழங்குவதன் மூலம் அவர்களை ஆத்ம நிர்பார் ஆக்குதல் இதன் முக்கிய குறிக்கோளாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி அன்று பிரதமர் தனது சுதந்திர தின உரையில் இத்திட்டத்தை பற்றி குறிப்பிட்டிருந்தார். இது நேரத்தை மிச்சப்படுத்தும், யூரியா போன்ற உரங்களின் பயன்பாட்டை குறைக்கும், சிறந்த பயிர் உற்பத்திக்கு வழிவகுக்கும் என இத்திட்டம் எதிர்பார்க்கப்படுகின்றது. இத்திட்டம் மேலும் பெண்களுக்கு கூடுதல் வேலைவாய்ப்பை விவசாயத்துறையில் உருவாக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வேளாண் துறையில் புதுமையான திறமையான தொழில்நுட்பத்தை இத்திட்டம் அறிமுகப்படுத்தும் என்று மேலும் குறிப்பிடப்படுகிறது.